12th ஸ்டாண்டர்டில் உள்ள தமிழ் சப்ஜெக்டோட செய்யுள் இளந்தமிழே. எழுதியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். தமிழ்மொழி நம் அடையாளம், பண்பாட்டின் நீட்சி. தமிழ் தோன்றிய காலந்தொட்டு மக்களால் பேசப்பட்டு எழுதப்பட்டு உயிர்ப்போடும் இளமையோடும் இருக்கிறது. இன்றும் தமிழ் மொழியின் புகழ் எத்திசையும் பரவியுள்ளது. அத்தகைய தமிழின் பெருமையை மரபு கவிஞர்கள் பலர் பாடியுள்ளனர். தமிழ் பல புதிய கருத்துக்களால் தன்னை துறைதோறும் புதுப்பித்து கொண்டு வருவதால் தமிழை இளந்தமிழ் என்று பெருமைப்படுத்துகிறார் சிற்பி கவிஞர். செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தம் கைகள் அதனைப்போல் சிவந்து நோக தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட எம்மருமை செந்தமிழே உனையல்லால் ஏற்றுதுணை வேறுண்டோ இயம்பிடாயே. மூண்டுவரும் கவிதை வெறி குணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய் முன்னம் ஓர்நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய் பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய் மீண்டுமந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்கத் தமிழ்க்குயிலே கூவி வா வா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர்பொதிகை தென்தமிழே சீறி வா வா. சிற்பி பாலசுப்ரமணியம். பாடலின் பொருள்: செம்மை நிறம் கொண்ட கதிரவன் மாலை நேரத்தில் மழைக்கு பின் மறைகிறது. அத்தகைய அந்தி பொழுதில் செம்மை நிற பூக்காடு போல் வானம் சிவந்துள்ளது. அதனைப்போல் கைகள் சிவக்க உழைக்கும் தொழிலாளர்களின் வியர்வை வெள்ளம் முத்து முத்தாய் அவர்கள் தோள் மீது துளிர்த்திருக்கும். இவையெல்லாம் வியந்து பாட எம்மருமை செந்தமிழே உனையன்றி ஏற்ற துணை வேறுண்டோ சொல்லிடுவாயே. பெருகி வரும் எம் கவிதை பசிக்கு உணவாக முத்தமிழே நீயுள்ளாய். முற்காலத்தில் பாண்டியரின் சங்கத்தில் நீயே கொலுவிருந்தாய். பாரி முதலான வள்ளல்களை பெற்று தந்தாய். மீண்டும் அந்த பழமை சிறப்பு உருவாக எம் உடல் சிலிர்க்க தமிழ்த்தாயே குயிலினைப் போல் கூவி வா வா. கூண்டை உடைத்து வெளிவரும் சிங்கம் போல் குளிர் பொதிகை தென்தமிழே சீறி வா வா. இலக்கண குறிப்பு: செம்பருதி, செந்நிறம், செந்தமிழ் இதெல்லாம் பண்பு தொகைகள். செம்பருதி செம்மை ப்ளஸ் பருதி, செந்நிறம் செம்மை ப்ளஸ் நிறம், செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ் இதெல்லாம் பண்பு தொகைகள். சிவந்து ஊ வந்திருக்கனால வினையெச்சம். வியர்வை வெள்ளம் வியர்வை வந்து வெள்ளம் போல ஓடாது, அதனால் அது ஒரு உருவகம். முத்து முத்தாய், முத்து முத்து அடுத்தடுத்து வந்திருக்கனால அடுக்கு தொடர். உறுப்பிலக்கணம். சாய்ப்பான், சாய் ப்ளஸ் இப்பு ப்ளஸ் இப்பு ப்ளஸ் ஆண். சாய் பகுதி, இப் சந்தி, இப் எதிர்கால இடைநிலை, ஆண் படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. விம்முகின்ற, விம்மு ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆ. விம்மு பகுதி, கின்று நிகழ்கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. வியந்து, விய ப்ளஸ் இத்து, இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் உ. விய பகுதி, இத் சந்தி, இந்து இந்தானது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி, ஆ பெயரெச்ச விகுதி, உ வினையெச்ச விகுதி. இருந்தாய், இரு ப்ளஸ் இத் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆய். இரு பகுதி, இத் சந்தி, இந்தானது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதி. செம்பருதி, செம்மை ப்ளஸ் பருதி. ஈறுபோதல் விதிப்படி மைங்கிற உறுப்பு போயிடும். செம் ப்ளஸ் பருதி ரெண்டும் சேர்ந்து செம்பருதி. வானம் எல்லாம், வானம் ப்ளஸ் எல்லாம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி இம்மும் ஏவும் சேர்ந்தா மே ஆகும். அப்போ வானம் எல்லாம். உனை அல்லால், உன்னை ப்ளஸ் அல்லால். இ ஈ ஐ வழி யவும். உன்னை லாஸ்ட்டு ஐ இருக்கனால அதோட ஈ சேரும். அப்போ உன்னை ப்ளஸ் ஈ ப்ளஸ் அல்லால். உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி ஈயும் ஆவும் சேர்ந்து யாவும் மாறிடும். அப்போ உன்னை அல்லால். செந்தமிழே, செம்மை ப்ளஸ் தமிழே. ஈறுபோதல் விதிப்படி மைங்கிற விகுதி போயிடும். அப்போ செம் ப்ளஸ் தமிழே. முன்னின்ற மெய் திரிதல் விதிப்படி இம்முங்கிற மெய் தெரிஞ்சு தாக்கு இணையான இந்துங்கிற மெய் வந்து செந்தமிழே என்று ஆயிட்டு. சிற்பி பாலசுப்பிரமணியன் எழுதிய நிலவு பூ என்ற கவிதை தொகுப்பிலிருந்து இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. சிற்பி பாலசுப்பிரமணியர் மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர்.
ஒரு பேராசிரியர்,
பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். இவருக்கு மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்காகவும் 2 முறை சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி போன்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் எழுதிய
சர்ப்பயாகம், சூரிய நிழல், மௌன மயக்கங்கள், பூஜ்யங்களின் சங்கிலிகள். இவர் எழுதிய உரைநடை நூல்கள் இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்து உள்ளார்.
இதிலிருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வரும்னு பார்க்கலாம். தமிழை இளந்தமிழ் என்று பெருமைப்படுத்திய கவிஞர் யார்? சிற்பி பாலசுப்ரமணியன். செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை நூல் எது? நிலவுப்பூ. குயிலினைப் போல் கூவியும் சிங்கத்தைப் போல் கூண்டை உடைத்து வெளிவருமாறு கவிஞர் எதை கூறினார்? தமிழை கூறினார். சிவந்து இலக்கண குறிப்பு வினையெச்சம். வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு உருவகம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியர். கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த நூலிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? ஒரு கிராமத்து நதி. எந்த மொழியிலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் மொழிபெயர்த்தார் கவிஞர் பாலசுப்ரமணியம்? கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் மலையாள மொழியிலிருந்து. சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய கவிதை நூல்கள்: நிலவுப்பூ, ஒரு கிராமத்து நதி, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், மௌன மயக்கங்கள், பூஜ்ஜியங்களின் சங்கிலி. சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய உரைநடை நூல்கள்: இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். சிற்பி பாலசுப்ரமணியனின் கவிதைகள் எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி. கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என்ற பன்முகம் கொண்டவர் யார்? சிற்பி பாலசுப்ரமணியம்.